கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளரை அடிமையாக்கும் தொழிலாளர் விரோத சட்டங்களை மக்கள் மீது அடக்குமுறையாகும் மூன்று குற்றவியல் சட்டங்களை திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. மின்துறை கார்பரேட்டுக்கு, மின்துறை கார்பரேட்டுக்கு கட்டண உயர்வு மக்களுக்கு, கட்டண உயர்வு மக்களுக்கு. தனியார் மயத்தை கைவிடு, தனியார் மயத்தை கைவிடு. ஏழை எங்களை வாழ விடு, ஏழை எங்களை வாழ விடு. வழங்கிடு, வழங்கிடு. விவசாய தொழிலாளர்களுக்கும் பத்தாயிரம் ஓய்வூதியம் வழங்கிடு, வழங்கிடு. அமைத்திடு, அமைத்திடு. விவசாய தியாகிகளுக்கு அமைத்திடு, இடைவிடம் அமைத்திடு. முறியடிப்போம், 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 முறியடிப்போம். உணவளிக்கும் வேளாண் துறையில் கார்பரேட் ஆதிக்கத்தை, கார்பரேட் ஆதிக்கத்தை முறியடிப்போம், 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 முறியடிப்போம். வாழ்க, வாழ்க, வாழ்கவே S K M வாழ்கவே.
தர்மபுரி மாவட்ட அமைப்பின் சார்பாக முதலிலே வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டெல்லியிலே ஐந்து முனைகளில் போராடி கொண்டிருந்த விவசாயிகள் போராட்டத்தை உக்கிரமாக நடத்தி மோடி அரசை அடிபணிய வைத்தார்கள். அந்த போராட்டத்தை வாபஸ் பெறும் பொழுது மோடி அரசு எழுத்துப்பூர்வமாக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று இரண்டாவது கட்ட போராட்டத்தை நாடு முழுவதும் விவசாயிகள் இயக்கம் தொடங்கி இருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாம் ஒன்பதாம் தேதி நாடு முழுவதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்பது அன்று வெள்ளைக்காரர்கள் நம்மை ஆண்டு கொண்டிருந்த போது வெள்ளையனே வெளியேறு என்று முழக்கமிட்டு அடுத்த ஐந்தாண்டுகளில் நாட்டுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்தோம். அதில் விவசாயிகளுடைய போராட்டம் என்பது அந்த விடுதலை இயக்கத்தில் மிக மிக முக்கியமான பாத்திரத்தை வகித்தது.
அந்த தினத்தை நினைவு கூறுகிற வகையில் இந்திய நாட்டு விவசாயிகள் கார்பரேட் முதலாளிகளுக்கு தாரவார்த்து கொடுக்கிற மோடி அரசாங்கத்தின் கொள்கைகளை எதிர்த்து நாம் இப்பொழுது போராட்டத்தை தொடங்கி
நீங்கள் அன்றைக்கு பிரதம மந்திரியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருக்கிற போது வேளாண் துறை அமைச்சராக இருந்த சுதார் தோமர் அவர்கள் பகிரங்கமாக விவசாய அமைப்பு முன்பாக, தலைவர் முன்பாக கையெழுத்திடப்பட்டு, விவசாய வேளாண் துறை செயலாளர் கையெழுத்திடப்பட்டு போடப்பட்ட ஒப்பந்தம், நரேந்திர மோடியை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்பந்தம், இது அத்தனையும் இத்தனை ஆண்டு காலம் நிறைவேற்றப்படாமல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இதற்காக போராடி போராடி உயிரிழந்த எழுநூத்தி முப்பத்தி ஆறு விவசாயிகளுக்கு என்ன நிவாரணம் வழங்க போறீங்க, என்ன நீதி வழங்க போறீங்க? இதெல்லாம் அன்னைக்கு பேச்சுவார்த்தையிலே உடன்பாடு ஏற்பட்ட அத்தகைய விஷயங்கள் இன்று நாலாண்டு காலமாக, மூன்றாண்டு காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற நேரத்திலாவது, கூடுகின்ற நேரத்திலாவது நரேந்திர நாட்டுடைய வேளாண் துறை அமைச்சராக இருந்தாலும் சரி, பிரதம மந்திரி இத்தகைய அறிவிப்புகளை, கோரிக்கைகளை உடனடியாக அறிவிக்கப்பட வேண்டும் என்ற உணர்வுதான் இந்த கோரத்தை முன்னெடுத்திருக்கிறோம்.